இங்கே இங்கே நீ வருவாய் என்று சின்ன கண்கள் சிந்துகின்ற துளிகளில் துளிகளில் உயிர் வளர்த்தேன்.
தொலைந்த என் கண்களை பார்த்ததும் கொடுத்து விட்டாய், கண்களை கொடுத்து இதயத்தை எடுத்து விட்டாய்.
இதயத்தை பறித்ததற்காய் என் ஜீவன் எடுக்கிறாய். முதற் கனவே முதற் கனவே.
இன்றைய பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, கோவில்பட்டி டு எட்டயபுரம் செல்லும் சாலையில் சுமார் 100 வீடு அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதில் இரண்டாவது வீடு ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. அந்த வீட்டுக்கு வந்து ஃப்ரண்டில் காம்பவுண்ட் வால் சுவர் நடந்துகிட்ருக்கு. இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, இந்த வீடியோ தான். முன்பணம் வந்து 3 லட்ச ரூபா இருந்தால் போதும். நமக்கு 20 லட்ச ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வச்சுருக்கிறோம். 2.75 cent, single bedroom, double bedroom, 3 bedroom வரைக்கும் கொண்டு வந்துட்டுருக்கோம். பாருங்கள் நண்பர்களே, காலி மனையாக தான் நம்மகிட்ட இருக்குது. இடத்த வந்து பார்த்து தேர்வு செய்து உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு ராசியான திசையில் உங்களுக்கு பிடித்த மாடலில் வீடுகளை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சுமார் 100 வீடு கண்டிப்பான முறையில் கொண்டு வரதுக்குண்டான முயற்சிகள் மிக அதிகமாக நாங்கள் முயற்சியில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் நண்பர்களே, எங்களுடன் இணைந்து தங்களுடைய தேவைகளையும் நல்ல முறையில் சிறப்பாக செஞ்சு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிலம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் மட்டும்தான் நம்ம சேனலில். நிலம் வாங்க விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. என்றும் அன்புடன் ஐஸ்வர்யம் பாண்டியராஜ். நன்றி நண்பர்களே.
ஏ சம்பா ஏ சம்பா ஏலக்குறிச்சி, நீ வா சம்பா வா சம்பா எங்களை நினைச்சி. ஏ சம்பா ஏ சம்பா ஏலக்குறிச்சி, நீ வா சம்பா வா சம்பா எங்களை நினைச்சி. நாக்கு நீட்டி மூக்க தொட்ட ராக்கு முத்து ராக்கு, வெள்ளி கொலுசு மாட்டு ஓ கெண்ட கால காட்டு.
ஆத்தி பூத்தி அசத்து நான் கால காட்ட மாட்டேன். கெண்ட கால இருக்கும் முடிய கிண்டல் பண்ணி பாப்பேன்.
ஏ சம்பா ஏ சம்பா ஏலக்குறிச்சி, நீ வா சம்பா வா சம்பா எங்களை நினைச்சி. சிலையே நான் வைகை ஆத்தில் மீனும் பிடிக்க, வலையா நீ கட்டும் சேல உருவித்தாடி.
மீனு பிடிக்க வளையா நான் கட்டும் சேல தந்தா புடிச்ச மீனு போட நீ அளவுக்கு துணிய கேப்பேன்.
ஏ சம்பா ஏ சம்பா ஏலக்குறிச்சி, நீ வா சம்பா வா சம்பா எங்களை நினைச்சி.
கிழக்கால தொப்புக்குள்ள கிளிய புடிக்க படுத்தாடும் ஒவ்வாதட்ட நீயும்.